கூத்தடிச்சி அம்மனை வணங்கிவிட்டு பின்பு ஆபத்தை கவனிப்போம். நாராயணா. பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லையம்மா, வாடியலும் போதினிலே ஓடி வரும் காளியம்மா, மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் முத்து மாரியம்மா, தில்லை காளி சன்னதிக்கு வந்தோ குறை தீரும் அம்மா. ஆ, ஆ. தம் நம் த நம் த நம் தம் நம் த நம் தம் நம் த நம் தம் நம் த நம் தம் நம் த நம் தம்
நம் தனம் நம் தம் தனம் தம்
நம் தம் த நம் தம் நம் தம் த நம் தம் நம் தம் த நம் தம் எனாதமே வா.
நம் தம் தனம் தம் என்னாதமே.
சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை, கண்கள் ரெண்டும் பாவையின்றி பார்வையில்லை, ராகங்களின்றி சங்கீதமில்லை, சாவொன்றுதானானம் காதல் இல்லை, என்னாதமே வா. தூதுவளையலை அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போறே மணிக்கணக்கா.
எது எது சாமி ஒரு நிமிஷம். இப்ப நீங்க என்ன பாட்டு படிச்சீங்க?
ஏயா சாமி பாட்டு.
மோஸ்ட் என்ன பாட்டு படிச்சீங்க? சாமி பாட்டு.
ஆமா,
தூதுவளை யாருக்கு அரைச்சிங்க?
தூதுவளை எதற்காக அரைச்சமா?
ஆமா, ஃபர்ஸ்ட் சாமி பாட்டு தானே பாடுறேன்னு சொன்னீங்க.
சரி,
இடையில என்ன தூதுவளை அரைச்ச கொண்டையில நான் சிரிச்சு மாமன் கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா.
கொண்டையில தேய்க்கணுமா?
இல்லைங்க, பேசுங்க வாங்க.
ஆக நான் வேற ஒண்ணும் இல்லையா, அந்த ரேவதி ராகத்துல பாடுனேன். பாடும்போது அண்ணன் வாசிச்சு காட்டுனாங்க.
ரேவதி ஆகும். அப்ப இந்த பாட்டு வந்து ம் அப்ப இந்த பாட்டுல அப்ப இந்த பாட்டு ராகம்லாம் இருக்கா?
ஏ ஞாபகத்துல இல்லையா, ராகத்துல பாடும் பொழுது அண்ணன் அந்த ராகத்தை வச்சு காட்டும் பொழுது நம்ம ராகத்துல போய் வந்ததாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. ஆமா,
எத்தனை பாட்டு இருக்குன்னு மக்களுக்கு காட்டுங்க பாப்பா.
மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான், மனச பார்த்து தான் வாழ்வ மாத்துவான், ஏ மனமே கலங்காதே வீணாக வருந்தாதே, பாரங்கள் எல்லாமே படைத்தவன் எவனோ அவனே சுமப்பான். ஓம் சாந்தி ஓம் ஓம் சாந்தி ஓம்.
வானசாந்தி வானசாந்தி பாட்டு சாந்தின்னு இருக்கிறாங்க.
ஜெய் சாந்தின்ற ஏயா நீ வேற ஆரம்பத்துல இப்படி முட்டுக்கட்டை போட்டா நல்லாவா இருக்கும்? உங்க பூசாரித்தனமும் வேணாம், உங்க பொங்கச்சோறு வேணாம். எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா?
எங்களுக்கு கூரைகள் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா?
எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உங்கள் செல்ல மகன் வாழலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமியன் பாடியது கேட்கவில்லையா? காளி மகமாயி கருமாரி அபிராமியன் பாடியது கேட்கவில்லையா?
செல்வங்களும் நற்புகளும் வந்துவிடும் மனமதில்
நிம்மதியும் தேவையல்லவா தாயே, நிம்மதியும் தேவையல்லவா?
எங்களுக்கு குறைகள் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகன் வாடலாமா?
ஆறுதல யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை.
ஆறுதல யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை.
சொந்த பந்தம் யாரும் இல்லை, சூடும் எண்ணம் நல்லதில்லை, உன்னை என்று உலகில் வல்லதொரு தெய்வம் இல்லை. தடுமாறி திருக்கோவில் வந்தேனம்மா அம்மா ஜெகதீஸ்வரி, உந்தன் குழந்தையனையாதரி.
அம்மா ஜெகதீஸ்வரி, உந்தன் குழந்தை என யாதரி.
அம்மா ஜெகதீஸ்வரி, உந்தன் குழந்தையனையாதரி. நீ வந்து தாயாக என்னை தாங்கணும், உன் அடி மீது
தலை வைத்து நான் ஏங்கணும்.
சலனங்கள் இல்லாமல் மனம் தூங்கணும், மனம் தூங்கணும், மனம் தூங்கணும். எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா?
என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகன் வாடலாமா?
பெண் சங்கு நாதமலை மங்கள மணி ஓசை வெள்ளி எங்கிரி முழுதும் உன்னாட்சியே.
என் சங்கு நாதமழை மங்கள மணி ஓசை வெள்ளி எங்கிரி முழுதும் உன்னாட்சியே.
முத்துமணி பாதங்களில் ரத்தின சலங்கை ஒளி மொத்தமாய் உமதழகை சொல்லிவிட ஏது உன்னை காணும் நாளெல்லாம் திருநாளம்மா.
சொல்லிவிட ஏது மொழி.
அம்மா தில்லை காளி இந்த உலகாலும் திரிசூலினி.
அம்மா தில்லை காளி இந்த உலகாடும் திரிசூலினி.
அம்மா தில்லை காளி இந்த உலகாலும் திரிசூலினி. சிவநாதன் நீ தோன்ற கதையும் பொய்யே, அவனாட்டம் தானில் உள்ள சக்தியும் நீயே. மனம் கனிந்து அருள்வாயே தில்லை காளியே, தில்லை காளியே, தில்லை காளியே.
எங்களுக்கு குறைகள் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா?
என் தாயும் நீ இருக்க உங்கள் செல்ல மகன் வாடலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என்ன பாடியது கேட்கவில்லையா?
செல்வங்களும் நற்புகழும் வந்துவிடும் மனமதில்
நிம்மதியும் தேவை அல்லவா தாயே, நிம்மதியும் தேவை அல்லவா? எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உங்கள் செல்ல மகன் வாழலாமா? செல்ல மகன் வாழலாமா? செல்ல மகன் வாழலாமா? நன்றி நன்றி. கைதட்டி அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் எனது சார்பிலும் என்னை சார்ந்த இசைக்கலைஞர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி. எனது பாடலை பாராட்டி தெய்வேந்திரன் ஐயா அவர்கள் எனக்காக அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்ததற்கு அவருக்கும் அவர் குடும்பத்தினருக்கும் எனது சார்பிலும் என்னை சார்ந்த இசைக்கலைஞர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றியினை உரித்தாக்கி கொண்டிருந்தாலும் கூட, இறந்தாலும் பிறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். ஒரு மனிதனாகப்பட்டவன் இந்த உலகத்துல வாழ்ந்து முடிக்கக்கூடிய தருவாயில என்னந்தான் பொண்ணும் பொருளும் சேர்த்து வச்சிருந்தாலும் கூட, சொத்து சுகம் சேர்த்து வச்சிருந்தாலும், பதவி புகழ் சேர்த்து வச்சிருந்தாலும், மனிதனாகப்பட்டவன் இறந்து போகும் பொழுது கொண்டு போகக்கூடியது ரெண்டே விஷயம்தான். ஒண்ணு பாவம், இன்னொன்னு புண்ணியம். இந்த ரெண்டை தவிர இந்த உலகத்துல எதையுமே தலையில கட்டிட்டு போக முடியாது. ஆடி அடங்கும் வாழ்க்கையோட ஆறடி நிலைமை சொந்தம் இருக்காங்க. இந்த உலகத்துல இன்னைக்கு ஆறடி நிலமும் சொந்தம் இல்லாம போயிருச்சு. காரணம், நடமாடும் மின் சுடுகாடு வந்துருச்சு. அறிமுகப்படுத்திருக்காங்களாம், கேளுங்க. நடமாடும் மின் சுடுகாடு. யார் இறக்குறானோ அவன் வீட்டு வாசல்லே வச்சு எரிச்சாங்கன்னே இப்ப சாம்பலை கையில கொடுத்துட்டு போயிடுறாங்க. நம்ம முடிச்சு விடா மன்னனா இருந்தாலும் கடைசியில பிடி சாம்பல் தாண்டா மிச்சம் இருக்கேன். அப்பேற்பட்ட அந்த உலகத்துல வாழக்கூடிய வாழ்க்கையில கொஞ்சமாச்சும் ஒற்றுமையோட வாழ கத்துக்கிறணும், நல்ல சகோதரத்துவத்தோட வாழ கத்துக்கிறணும்ன்ற காரணத்தினாலதான் இன்னைக்கு இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு நல்ல கருத்துக்களை சொல்லணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். லட்சுமணா, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு இருக்காங்க. ஏன்னா கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்கன்னா பெரியவர்களுடைய வாக்கும் முதிர்ந்த நெல்லிக்கனியும் முன்னே துவக்கும் பின்பே இனிக்கும் இருக்காங்க. அப்படிப்பட்ட தன்மையில ஏதெல்லாம் சொல்றேன்னா கூடி வாழ கத்துக்கிறோம். நம்ம அந்த உலகத்துல ஒற்றுமை தலைவோங்க வேண்டும் என்ற காரணத்தினாலதான் இந்த விவரத்தை பூரா அன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். காரணம், ஒரு ஆலயத்துல இருக்கக்கூடிய இரண்டு பறவையாகப்பட்டது தாய் பறவையும் அந்த குஞ்சு பறவை ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களாம். இந்த உலகத்துல எல்லாருமே ஒற்றுமையா வாழத்தானே இறைவன் படைத்தான். ஆக இந்த உலகத்துல யாருமே ஒற்றுமை இல்லாம இருக்காங்களே, இதற்கு என்ன காரணம்னு கேட்கும் பொழுது அப்பதான் அந்த தாய் பறவை சொல்லுச்சான், வேற ஒண்ணும் இல்ல, மனிதனாகப்பட்டவன் மட்டும்தான் இங்க போட்டி பொறாமையில வாழ்ந்துகிட்டு இருக்கான். லட்சுமணா, எவன் நல்லா வாழ்றானோ அவனை பார்த்தா அடுத்தவனுக்கு பிடிக்காது. ஆமா, அப்பேற்பட்ட உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இங்கு மட்டும்தான் ஜாதி மதம் இனம் மொழி என சொல்லக்கூடிய அத்தனையிலும் மனிதனாகப்பட்டவன் பிரிவுற்று போயிருக்கான். வேற எந்த விஷயத்திலையுமே இல்ல. இங்க என்ன காரணம்? ஜாதி மதம் தான் இங்கே மனிதனை மனிதன் பிரித்து பார்க்கக்கூடிய தன்மையில உருவாகிக்கிட்டு இருக்கின்ற காரணத்தினால, அப்படியெல்லாம் இல்லாம எல்லோருமே ஒரு தாய் மக்களாக வாழ வேண்டும் என்ற காரணத்தினால அந்த கூட்டத்தில் கோவில் புறாவை ஹலோ கூட்டத்திலே கோவில் புறா யாரை எங்கு தேடுதம்மா? கொலுசு சத்தம் கேட்கையிலே மனம் தந்தி அடிக்குது தந்தி அடிக்குது. குமரி பெண்ணை பார்க்கையிலே ஒளி மின்னல் அடிக்குது மின்னல் அடிக்குது. கூட்டத்திலே கோவில் புறா யாரை எங்கு தேடுதம்மா? கூட்டத்திலே கோவில் புறா யாரை எங்கு தேடுதம்மா?
கூட்டத்திலே கோயில் புறா யாரை இங்கு தேடுதம்மா?
கூட்டத்திலே கோவில் புறா யாரை எங்கு தேடுதம்மா? கொலுசு சத்தம் கேட்கையிலே
மனம் தந்தி அடிக்குது தந்தி அடிக்குது.
குமரி பெண்ணை பார்க்கையிலே ஒளி மின்னல் அடிக்குது மின்னல் அடிக்குது. கூட்டத்திலே கோவில் புறா யாரை எங்கு தேடுதம்மா? நான் பாடும் ராகங்கள் யார் தந்தது? என் காதல் தேவி நீ தந்தது.
நான் பாடும் ராகங்கள் யார் தந்தது? என் காதல் தேவி நீ தந்தது.
உன் பார்வையில் நெஞ்சில் யாழ் மீட்டுது, உன் ஆசை என்னை தாளாட்டுது.
பூங்குயிலே
பூங்குயிலே உந்தன் பாதையிலே ஆனந்த தேன் பொழிவே.
பாவை உன்னை எண்ணிக்கொண்டு பாடுகின்றேன் பாடலுண்டு.
நெஞ்சுக்குள்ளே நீயும் வந்து
வாழுகின்றாய் கோவில் கொண்டு ஆனந்த மேடையில் கோவிலில் ஜாடையில் ஆயிரம் காவியம் நாடகம் ஆடின என்பது என் மனமே.
கூட்டத்திலே கோயில் புறா யாரை இங்கு தேடுதம்மா? கொலுசு சத்தம் கேட்கையிலே மனம் தந்தி அடிக்குது தந்தி அடிக்குது. குமரி பெண்ணை பார்க்கையிலே ஒளி மின்னல் அடிக்குது மின்னல் அடிக்குது.
தத்தித்தகதா தலாங்க தகதா தரிகிட தகதா தஜம் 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 ஆ ஆ ஆ ஆ லல்லல்லலா லல்லல்லலா லல்லல்லலா. நீதானே நான் ஆடும் பிருந்தாவனம், நின்றாடும் தேகம் ரோஜாவனம்.
நீதானே நான் ஆடும் பிருந்தாவனம், நின்றாடும் தேகம் என் ரோஜாவனம்.
ஆகாயம் காணாத உன் மேகமே, என் பாடல் உன்னாலே உயிர் வாழுமே. கன்னி பெண்ணே நீயும் இல்லை என்றால் ஒரு காணமழை வருமோ?
தாமரை பூங்கால் எடுத்து நீ நடக்கும் வேளையிலே
தாளத்துடன் சொந்தங்களை கற்றுக்கொண்டே பெண்மையிலே என்னிசை தீபத்தை எட்டிய பொன்மையில் வான்மலை பாடுத பாவல நெஞ்சல் வாழிய வாழியவே.
கூட்டத்திலே கோயில் புறா
யாரை எங்கு தேடுதம்மா?
கூட்டத்திலே கோயில் புறா
யாரை எங்கு தேடுதம்மா?
கொலுசு சத்தம் கேட்கையிலே மனம் தந்தி அடிக்குது தந்தி அடிக்குது.
குமரி பெண்ண பார்க்கையிலே ஒளி மின்னல் அடிக்குது மின்னல் அடிக்குது. சாகமா பத நிச நிசகமா கூட்டத்திலே கோவில் போறா நிச நிசப தன்னி தனிப தமக நீ தப சாணி தனி சகமப்பா கூட்டத்திலே கோவில் போறா கம கம கச கம கம கச பாப நீ நி சாச சாச நீ நி காம பத நிச கமப்பா கூட்டத்திலே கோவில் போறா தத்தி தகதுமித லாங்கு தகதுமி தக தித்தகதுமிதோ தித்தோ தித்தகிட தகிட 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 திமித ஜனத ஜனத ஜம் த ஜம் த ஜம் தகிட தகதாம் தக தகிட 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 தகிதோ கிட தகிடுதோ தகதிமி தகதிமி தக தகிடுதோம் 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 தகிடுதோம். கூட்டத்திலே கோவில் போறா யாரை எங்கு தேடுதம்மா? நன்றி நன்றி கைதட்டிய அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி.